அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். தீராத பண கஷ்டம், தீராத கடன், தீராத வறுமை தீர தினம்தோறும் இந்த ஒரு ஜவ்வாது பரிகாரத்தை செய்யுங்க. இதற்கு தேவையான பொருள் ஒரு சிறிய பாட்டில் அளவுக்கு ஜவ்வாத தைலமாகவோ அல்லது பவுடராகவோ வாங்கி வச்சுக்கோங்க. இந்த ஜவ்வாதை நீங்க பணம் வைக்கிற இடத்துல வைங்க. பணம் வைக்கிற அளவுக்குலாம் எனக்கு வருமானமே வரலங்க, அதுதான் என்னுடைய பிரச்சனை அப்படிங்கிறவங்க வரவு செலவுக்காவது நீங்க பணம் வச்சிருப்பீங்க இல்லையா, மணி பர்ஸ்லயோ ஹேண்ட்பேக்லயோ வச்சிருப்பீங்க இல்லையா, அது கூட இந்த ஜவ்வாதையே வச்சுக்கோங்க. சம்பளம் வாங்கின உடனே யாருக்காவது நீங்க பணம் கொடுக்கும்போது பத்து ரூபாய் கொடுத்து நீங்க பால் வாங்க போறீங்கன்னா கூட தொடர்ந்து ஒரு முப்பது நாள் இதை செஞ்சு பாருங்க. இப்போ ஒரு பத்து ரூபாய் எடுத்து நீங்க பால் வாங்க போறீங்கன்னா அந்த பத்து ரூபாய் எடுத்தோடனே நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மறக்காம அந்த ஜவ்வாது எடுக்கணும். அந்த ஜவ்வாதுல ஒரு துளி, ரொம்ப தொட வேண்டாம், உங்களுடைய மோதிர விரல்ட்டு அந்த ஜவ்வாதை தொட்டு நீங்க பத்து ரூபாய் எடுத்தீங்களா இல்லையா, அது மேல ஃபுல்லா அந்த ஜவ்வாதை வந்து நீங்க தடவிட்டு அதன் பிறகு அதை செலவு பண்ணணும். நீங்க எவ்வளவு பணம் இன்னைக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ண போறீங்கன்னா அந்த ஐயாயிரம் ரூபாயிலையும் லேசா வந்து நீங்க ஜவ்வாதை தடவிட்டு அதை நீங்க செலவு பண்ணுங்க. அது மாதிரி உங்களுக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் வந்த உடனே என்ன பண்ணுங்க, அதுல கொஞ்சம் ஜவ்வாதை தடவி நீங்க உங்க பர்ஸ்ல வச்சுக்கோங்க. அது எவ்வளவு பத்து ரூபாயா இருந்தாலும் சரி, நூறு ரூபாயா இருந்தாலும் சரி, எவ்வளவு உங்ககிட்ட வந்தாலும் சரி, நீங்க செலவு செஞ்சாலும் சரி, அந்த பணத்தை நீங்க என்ன பண்ணணும்னா டெய்லியுமே ஜவ்வாதை தடவிட்டு தடவிட்டு தான் யூஸ் பண்ணணும். அதுவும் உங்களுடைய வலது உள்ளங்கை மோதிர விரலால நீங்க தடவணும். ஃபுல்லா தடவலைனா கூட எல்லாருடைய அந்த ரூபாய் நோட்லயுமே பாத்தீங்கன்னா எல்லா ரூபாய் நோட்லயுமே அந்த எம்டி ஸ்பேஸ் இருக்கும். அதாவது இப்ப ஐநூறு ரூபாய் அப்படின்னா அந்த காந்தி படத்துக்கு இந்த பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு எம்டி ஸ்பேஸ் இருக்கும், அந்த இடத்துல மட்டுமாவது தடவுங்க. இப்படி நீங்க வரவு செலவு ஜவ்வாதை தடவி நீங்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பண ஈர்ப்பு சக்தி ஏற்பட ஆரம்பிக்கும். ஈர்ப்பு சக்தி ஏற்பட ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா விரைய செலவுகள் குறைஞ்சு உங்ககிட்ட பணம் தங்க ஆரம்பிக்கும். காலப்போக்குல இதை நீங்க நீங்களே தொடர்ந்து செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இந்த ஜவ்வாது உபயோகத்தால பணம் மேல பணம் உங்களுக்கு நிச்சயமாக சேரும். உங்கள் தீராத கடன் நிச்சயமாக தீரும். வருகிற ஆடி அமாவாசை என்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் முன்னோர் சாபம் நீங்க, பித்ருதோஷம் நீங்க, கர்ம வினையின் பாதிப்பு குறைய ஆதரவற்றவர்களுக்கு உதவளிக்க முன்வாருங்கள். அப்படி ஆதரவற்றவர்களுக்கு நீங்க உணவளிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. மகா பெரியவா அருளால உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.